பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.
அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், மாவட்டம் சொல்லுங்கண்ணே.
நான் என் பேர் ஆசிஃப். நான் சென்னையில் வந்து பாலவாக்கம் ஈசிஆரில் இருக்கேன்.
ஆ சரிங்க, ஓகே.
சரிங்களா?
ஆ நீங்கள்?
என் பேர் ஷேக் நௌசர் சார்.
ஆ
நான் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு உடுமலைப்பேட்டையில் இருக்கேன் சார்.
சரி. ஆ நீங்கள்?
என் பேர் முத்து, திருநெல்வேலி மாவட்டம்.
ஆ திருநெல்வேலி மாவட்டம். சிறப்பு சிறப்பு. உலக அளவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது கிரிக்கெட்டு, சரிங்களா? அதில் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு விளையாட்டு வீரராக இருக்கீங்க. நீங்கள் எந்த வயசுல இருந்துன்னா நீங்கள் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிங்க?
நான் பத்து வயசுலேருந்து கிரிக்கெட் ஆட ஆரம்பித்தேன்.
ஆ ம்
ஓகேங்களா? சென்னையில் வந்து கிட்டத்தட்ட இரு பத்து பதினஞ்சு வருஷம் கிட்ட விளையாடிட்டேன்.
ம்
அங்கே எல்லாமே நம்ம விளையாடுறது ஃபுல்லாக பீச்சு கிரவுண்டு பீச்சு கிரவுண்டு எல்லா இடத்துலையும் விளையாடி இருக்கோம்.
சரி சரி சரி.
எல்லா இடத்துலையும் விளையாடி இப்போ துபாயிலையும் நான் ஒர்க் பண்ணும்போது அங்கேயும் விளையாட்டு தான் இருந்தேன்.
ம் குவைத்தில்
திருப்பி இங்கே குவைத்துலேயும் வந்து குவைத்துலேயும் ஆரம்பித்து நாம் வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். டீமை வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
டீம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நீங்கள் டோர்னமெண்ட் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கீங்க அது சரிங்களா?
ஆமாம். ம்.
சிறப்பு சிறப்புண்ணே. உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் வீரர் யாருண்ணே?
எனக்கு பிடிச்ச கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர்.
சச்சின் டெண்டுல்கர்.
ஆ.
எதனால அப்படி அவர் பிடிக்கும் உங்களுக்கு?
அவரை வந்து அவரோட பேட்டிங் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அவரோட ஒரு ஒரு ஸ்ட்ரைக்கும் சூப்பராக இருக்கும். அந்த பேட்டிங்கோட திறமையும் அது ஒன்று.
ஆ
அவங்க பேட்டிங் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சூப்பராக இருக்கும். அந்த இது ஸ்டைல், அதோட இதுதான் நல்லா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஆ.
சிறப்பு சிறப்புண்ணே, சிறப்பு. வணக்கம். உங்களுடைய பெயர், எந்த மாவட்டம்ண்ணே?
என்னோடய ஊர் அரியலூர் மாவட்டம் வானவநல்லூர்.
ம் ஆ ஆ பேர்?
என் பேர் மணிவண்ணன்.
ம் மணிவண்ணன். இப்போ என்னென்னா, நீங்கள் எந்த வயசுலேருந்து கிரிக்கெட் விளையாடுறீங்க?
எனக்கு தெரிஞ்சதுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து நான் விளாண்டுட்ருக்கேன்.
பதினஞ்சு வயசுலேருந்து விளையாடுறீங்க.
ம்
ஆ சரி. உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் வீரர் யார்?
எனக்கு பிடிச்ச கிரிக்கெட்டர் ரஹானே.
ரஹானே. எதனால அவர் பிடிக்கும் உங்களுக்கு?
அவரோட ஷாட்டு ஸ்டைலு அதனால் ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
ஷார்ட் ஆ ஸ்டைலு ஆ ரொம்ப பிடிக்கும். ஆ சரிங்களா?
சார் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே விளாட்றேன் சார். நான் சின்ன வயசுலேருந்தே விளாடுவேன்.
சரி சரி சரி.
நான் எனக்கு ரொம்ப ஆர்வம் கிரிக்கெட் விளாட்றதுக்கு.
ம் ம்
நான் வந்து நான் படித்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் வந்து நெ நெட்ஸு, கிரிக்கெட் நெட்ஸுங்க.
ம் ம்
நான் போய் அப்போல்லாம் நமக்கெல்லாம் ஒன்றும் வசதி இல்லை.
ம் ம் இல்ல ம் ஸோ ஆ
அப்போல்லாம் நெட்ஸில் நம்ம போய் விளாட்ணுன்னா ஒயிட் அண்ட் ஒயிட் வேணும், ஷூ வேணும், கிட்டு வேணும், எல்லாம் ஃபீஸ் கட்டணும். அதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் ரொம்ப தூரம் நடந்து போவேன் ஸ்கூலுக்கு.
சிறப்பு சிறப்பு.
அந்த நெட்ஸுக்கிட்ட போய் நின்று பார்ப்பேன், அவங்க விளாட்றதெல்லாம் பார்ப்பேன்.
ஆ ஆ ஆ ம்
அப்புறம் வந்து எனக்கு டீமில் வந்து விளாட்றதுக்கு ஆசை.
ஆசை. ஆ
அந்த டீமுலலாம் விளாட்றதுக்காக நான் போய் கேட்பேன்.
ஆ
அப்போ என்னை வந்து நான் நல்லா ஓடுவேன், நல்லா ஃபீல்டிங் பண்ணுவேன், பவுலிங் ஃபாஸ்ட் பவுலிங் போடுவேன்.
ம் ம் ஃபாஸ்ட் பவுலிங்கிற நீங்கள்?
ஃபாஸ்ட் பவுல் ஆமாங்க சார்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அப்போ அந்த மாதிரி போகும்போது அவங்க வந்துட்டு அவங்க என்னை கூப்பிட்டு போவாங்க. அது மாதிரி நானும் நல்லா விளாடுவேன் நல்லா.
ம் ம்
அந்த அந்த மாதிரி ஒவ்வொரு கிராமங்கள் அங்கே டோர்னமெண்ட்டு. அப்போ அப்போல்லாம் வந்து காரக் பாலுங்க, இந்த மாதிரி டென்னிஸ் இல்லைங்க.
காரக் பால் டென்னிஸ்லாம் இல்லை. ஆ ஆ அவ்வளோதான்.
அன்றைக்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னா அவ்வளோதான். அந்த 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 காருக்கு அதில் எனக்கு அந்த பே அட்மல் கார்டு கீடு ஒன்றுமே கிடையாது.
ஆ சரி சரி சரி. ம் விளையாடு.
இருந்தாலும் நான் வந்து அதில் போய் விளாடுவேன்.
ஆ
அந்த மாதிரி விளா அதில் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த மாதிரி விளாண்டுட்டு வர்றேன் நான் சார். ஆனால்
சிறப்பு சிறப்பு. உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் வீரர் யாருன்னு?
எனக்கு கிரிக்கெட் கவாஸ்கர், சுனில் கவாஸ்கர் சார்.
சுனில் கவாஸ்கர்.
ஆமாம் சார்.
சரி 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 சரி. எதனால உங்களுக்கு பிடிக்கும்?
அவர் வந்து சார் அந்த சுனில் கவாஸ்கர் அவர் வந்து நல்லா அவருடைய விளையாட்டு நல்லா சிறப்பாக இருக்கும்.
ஆ
அப்புறம் வந்து அவர் எந்த விதமான ஒரு சேஃப்டி இல்லாமல் இப்போ மற்ற பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெல்மெட் போடுவாங்க.
ம்
அப்புறம் இப்போ அவரெல்லாம் பாருங்கள், ஹெல்மெட்லாம் போடவே மாட்டார், போட மாட்டாருங்க.
போட மாட்டார். ஆ ஆ ஆ
அவர் வந்து அந்த காலத்தில் வந்து பவுலர், வெஸ்ட் இண்டீஸ் பவுலருக்கு வந்து பய மிகப்பெரிய நல்ல ஃபாஸ்ட்டான பவுலருங்க.
ம் ம் அப்படி ஆ ஆ ஆ
அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்த பவுலர்களை பார்த்தாலே அந்த ஹைட்டு, அந்த அந்த அவங்க கருப்பாக அந்த மாதிரி ஓடி வர்றது, அதெல்லாம் அவர் வந்து ஃபேஸ் பண்ணி விளாண்டு இன்றைக்கி வந்து அவர் இந்த உலகத்தில் வந்து நம்பர் ஒன் அவர் ஸ்கோரராக இருக்கிறாரு.
ம் விளையாண்டு ஆ ம் ஆ ஆ
டெஸ்ட் ஆகட்டும், ஒன் டே ஆகட்டும், அவர் வந்து அந்தளவுக்கு நல்லா சிறப்பாக விளாண்டார் சார்.
சிறப்பு சிறப்பு. வணக்கம். இப்போ என்னென்னா நமக்கு வந்து மொழி பிரச்சனை. எனக்கு இது மொழி ஹிந்தி வந்து சரளமாக பேச தெரியாது. அதனால வந்து நம்மளுடைய நண்பர் வந்து பேட்டி எடுப்பார். சரிங்களா? ஆ ஜாகிர், ஆ நீங்கள் கேளுங்க.
Hi, good evening
Hello, good evening, good morning.
Ali भाई। आप क्या परफॉर्मेंस आपका क्या है, यानी आप जो खेलते हो, यानी गांव में जो आप खेले हो उसमें आपका क्या परफॉर्मेंस है? यानी आपने क्या ऑलराउंडर में खेला है या प्रॉपर बैट्समैन में है या प्रॉपर बॉलर में है, एक कोई चॉइस?
जी, मैं पहले खेला था गांव में, घर पे, और टूर्नामेंट में खेला था। मैं ऑलराउंडर क्रिकेटर है, बॉलिंग है, बैटिंग है, पूरा मैं
जैसे कि आपका जो रोल है अभी जो स्काई राइडर में जो रोल है, तो ऑलराउंडर में है क्या बॉलर में है?
ऑलराउंडर है, बॉलर है। बॉलर में अच्छा है, बॉलर में अच्छा है, ब- दिया है हमको।
अभी आप जो गांव में टूर्नामेंट खेले थे वो डिस्ट्रिक्ट का था या नॉर्मल था या कोई ऐसा सीरीज़ का था?
और टूर्नामेंट था, वो गांव का टूर्नामेंट है। गांव में टूर्नामेंट वो जैसे मेयर कप हो गया, ऐसे है, वो टूर्नामेंट खेला था गांव में, ऐसा है बस।
तो आपका रोल मॉडल कौन है
रोल मॉडल
इंडियन टीम में, ऐसे इंडियन प्लेयर प्लेयर में रोल मॉडल कौन है आपका?
वो विराट कोहली है।
Okay, thank you.
Thank you.
Hello, good morning.
Good morning.
आप कहाँ से हो इंडिया में?
मैं आंध्रा से, कड़पा से मैं।
आपका क्रिकेट रोल क्या है?
बस ऐसे दो टू थाउजेंड एट से मैं कुवैत में आया है। जब से मैं पिच बॉल से खेला है, टेनिस बॉल से खेला है, हार्ड टेनिस से खेला है, अभी इधर से खेल रहा है। पाँच साल से यही टीम पे खेलता हूँ इधर ही मैं। अल्हम्दुलिल्लाह अच्छा है, स्केलेटर्स टीम अच्छा है, सब लोग फ्रेंडली से खेलता है, टूर्नामेंट खेलता है, सब लोग अल्हम्दुलिल्लाह अच्छा खेलता है। परफॉर्मेंस बैटिंग का करता है हम लोग। बस ऑलराउंडर था, अभी बॉलिंग बैटिंग कर रहा है बस अभी लोग हम लोग।
अभी सोच क्या है आपका क्रिकेट के बारे में कि टूर्नामेंट में किस तरह से परफॉर्मेंस करना है आगे?
इंशाल्लाह आगे हम लोग फाइनल में जाने का इंशाल्लाह ट्राई करते हैं हम लोग।
ओके, आपका रोल मॉडल कौन है?
Yuvraj.
Okay, thank you.
Okay, thank you.
இப்போ வந்து நம்ம இப்போ க கடைசியாக நடந்துச்சுல மகளிர் கிரிக்கெட் போட்டி, அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கு வந்து இப்போ அந்த உமன்ஸ் கிரிக்கெட் நடந்துச்சு, அது நான் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்லபடியாக வேர்ல்டு கப்பும் வாங்கிட்டாங்க நம்ம டீமு. நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு முதல்ல.
ம் ம்
அது எல்லா டீமும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி விளையாடினாங்க எல்லா எல்லாருமே.
ம் மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது உண்மையிலே. நான் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் அவங்களை.
ம் வாழ்த்துக்கள்.
நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.